அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. Welcome to Islamic Media TN. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த குழந்தை சிறப்பாக வாழ்வதற்கு, அதாவது குழந்தைகள் அடிக்கடி பிறந்து பிறந்து இறக்குதில்ல, இந்த மாதிரியான காரணங்களை தவிர்க்குவதற்கும் ஒரு ஈஸியான ஒரு Amal இன்றைக்கி நான் சொல்லித்தர போகிறேன். இன்ஷா அல்லாஹ் அது என்ன Amal அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்த்துடலாம். அதாவது குழந்தைகள் பிறந்ததும் அதோட தலை மீது கை வச்சு இந்த சொல்லி கொடுக்குற இந்த அல்லாஹ்வோட திருநாமத்தை 7 தடவை ஓதி ஊதினா அல்லாஹ் நாடினால் அந்த குழந்தைகள் அவங்களோட வாழ்நாள் முழுவதும் எல்லா பாக்கியங்களும் பெற்று சிறப்பாக வாழ்வாங்கன்னு சொல்கிறாங்க. அடிக்கடி குழந்தைகள் பிறந்து பிறந்து இறந்து கொண்டிருந்தாலும் இது நல்ல ஒரு பலன் அளிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த விஷயத்துக்கு மட்டும் அல்லாமல் குடிபோதையில் இருக்கவங்க, விபச்சார பழக்கம் உள்ளவங்க இதனை அதிகமாக ஓதிட்டு வந்தாங்கன்னா அந்த தீய பழக்கத்திலேருந்து மறந்து அவங்களுக்கு விலகிடுவாங்க, அவங்களோட வறுமை நீங்கும், அப்புறம் உள்ளம் பிரகாசமாகி அவங்கள நேர்வழிப்படுத்துவதற்கும் இந்த Amal ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன Amal அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்வோட திருநாமம்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த அல்லாஹ்வோட திருநாமம் Al Barr அப்படிங்கிறத அந்த திருநாமத்தை தான் நம்ம ஓத போகிறோம். இந்த Al Barr அப்படின்ற திருநாமத்திற்கான அர்த்தம் நன்மைகளை புரிபவன். அதாவது நம்ம என்ன ஒரு தீய பழக்கத்தில் இருந்தாலும் அதை நம்மளை மன்னித்து அதை மாற்றி நமக்கான நன்மைகளை செய்யக்கூடியவன் அப்படிங்கிற அர்த்தம் கொண்ட இந்த நன்மை புரிபவன் இந்த அல் பர்ருவை இன்ஷா அல்லாஹ் நம்ம அடிக்கடி ஓதிட்டு வரலாம். அதாவது நல்ல செயல்கள் செய்பவர்கள் அப்படிங்கிற அர்த்தமும் அதற்கு உண்டு. இன்ஷா அல்லாஹ் இந்த Amal உங்களுக்கு பயன் இருக்கும், இல்லைனா யாருக்கு பயன் இருக்கோ அவங்களுக்கு அனுப்பி இதை ஃபாலோ பண்ண செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் வேறொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வேறு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.